அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு நான் பொரி மசாலா செய்ய போறேன். ஒரு பவுலு பொரி எடுத்திருக்கேன். கொஞ்சம் வேர்க்கடலை எடுத்திருக்கேன். கொஞ்சம் சால்ட்டு உப்பு, 4 பூண்டு தட்டி வச்சிருக்கேன். ஒரு 7 வரமிளகா, கருவேப்பிலை, தேங்காய் எண்ணெய், ஒரு பிஞ்சு காயம் பொடி. வீடியோக்குள்ள போகலாம். ஒரு பாத்திரம் வச்சிருக்கேன். இதில் தேங்காய் எண்ணெய் ஊற்றுதேன். ஒரு 2 ஸ்பூனு. பூண்டு 4 பல்லு பூண்டு இடிச்சு வச்சிருக்கேன். வரமிளகாவை 2ஆ பிச்சு அதில் போடுவேன். வேர்க்கடலை, கருவேப்பிலை, கொஞ்சம் சால்ட்டு, மஞ்சள் பொடி நான் சொல்லல, கொஞ்சம் மஞ்சள் பொடி ஆட் பண்ணுதேன். காயம் ஒரு பிஞ்சு காயப்பொடி. பொரி அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. ஸ்நாக்ஸு, இது ஒரு ஸ்நாக்ஸு, குழந்தைகளுக்கெல்லாம் கொடுக்கலாம், ரொம்ப நல்லா இருக்கும். வாய்வு தொல்லைக்காக நமக்கு காய பொடி போட்டிருக்கேன். பிள்ளைகள் ஸ்கூல் விட்டு வந்தால் சாயங்கால நேரம் இது ஒரு ஸ்நாக்ஸாகவே நீங்கள் உபயோகப்படுத்தலாம், நல்லா இருக்கும். பாருங்க எவ்வளோ அழகா இருக்குது. ஈஸியான முறையில் செய்யலாம்.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.